பாதுகாப்பு தொழில்நுட்பத்தின் சிக்கலான உலகில் நாடுகளுக்கு இடையே உள்ள போட்டி வெறும் உபகரணங்களை கடந்தும் செல்கிறது. இது மூலமாக சர்வதேச களத்தில் பாராட்டப்பட வேண்டும் என்று நாடுகளின் எதிர்பார்ப்பு மற்றும் இராணுவ ஆற்றல்களை மையமாகக் கொண்டது. இந்தியாவின் அதிகரித்த நடுத்தர போர் விமானம் advanced medium combat aircraft A M C A மற்றும் தென்கொரியாவின் K F twenty one Boramae K F twenty one Boramae ஆகியவை தங்களின் அதிதீவிரமான பாதுகாப்பு திட்டங்களில் தலைசிறந்த இடம் பிடிக்க முனைந்துள்ளன. இரு நாடுகளும் தங்களின் பாதுகாப்பு உழைப்பில் தீவிரமாக செயல்படும் இந்த சூழ்நிலையில் இந்தியா தனது A M C A திட்டத்தை தென்கொரியாவின் K F twenty ஒன்க்கு மேல் வெற்றி பெறச் செய்யுமா என்ற கேள்வி முக்கியமாக மாறியுள்ளது. இந்த தருணம் இந்தியாவின் பாதுகாப்பு திறன்களின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடும். மேலும் இதற்கான பங்கு மிக உயர்ந்துள்ளது. இந்த போட்டியின் மையத்தில் தொழில்நுட்ப நுட்பங்கள் மற்றும் புவியியல் அரசியல் திட்டவட்ட தீர்மானங்கள் நிறைந்துள்ளன. A M C A திட்டம் இந்தியாவின் சர்வதேச இராணுவ துறையில் ஒரு முக்கிய வீரராக மாறும் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. நெடுங்காலம் வெளிநாடுகளில் இருந்து விமானங்கள் மற்றும் பராமரிப்பு சேவைகளை கொண்டு வந்த இந்தியா A M C A திட்டத்தை தன் சுயமான உற்பத்தி தொழில்நுட்பத்தின் அடிப்படையாக உருவாக்க விழைகிறது. குறிக்கோள் ஒரு விமானம் உருவாக்குவது மட்டுமல்ல, பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்துவதற்கான தொழில்நுட்பம், புதுமை மற்றும் திறமையான பணியாளர்கள் அடங்கிய முழு ஒழுங்குமுறையை உருவாக்குவதுதான். மறுபுறம் தென்கொரியா அதன் K F twenty one திட்டத்தின் மூலம் தானும் சுயமாக உலகத்தரமான போர் விமானங்களை உருவாக்க முடியும் என்பதை நிரூபிக்க திட்டமிட்டுள்ளது. K F twenty one விமானம் வடகொரியாவில் இருந்து முளைத்து வரும் மண்டல தாக்குதல்களுக்கு எதிராக தென்கொரியாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. K F twenty one இல் மேம்பட்ட அம்சங்களை ஒருங்கிணைக்க தென்கொரிய அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு, அதாவது கம்பமிகு தானியங்கி ரேடார், ஏ இ எஸ் ஏ மற்றும் புதுப்போர் இராணுவத்தில் ஸ்டெல்த் மறைப்பு திறன்களை ஒருங்கிணைப்பது போன்றவை அவர்கள் இராணுவ விமானங்களில் சிறந்த நிலையை அடைய நினைப்பதை காட்டுகிறது. A M C A இன் வெற்றியை நிர்ணயிக்கும் முக்கிய காரணிகளில் ஒன்று அதன் வடிவமைப்பு மற்றும் செயல்திறன் அம்சங்களில் உள்ளது. A M C A ஒரு பல பங்கு ஸ்டெல்த் போர் விமானமாக இருக்க பார்க்கின்றது. இதில் மேம்பட்ட ஏவியோனிக்ஸ், சென்சார் புரோசெசிங் மற்றும் நெட்வொர்க் கிளைண்ட் போர்க்களத்திற்கான திறன்கள் அடங்கியுள்ளன. இந்த அம்சங்களில் எந்தவித குறைபாடும் K F twenty one மாடலுடன் போட்டியிடுவதில் பாதிக்கக்கூடியது. இந்த இரண்டு திட்டங்களுக்கிடையே உள்ள போட்டி வெறும் எண்கள் மற்றும் நிதி அளவுகோல்களை மட்டும் உள்ளடக்குவதல்ல, நுட்பமான விவரங்கள் அடிப்படையில் போட்டி நடக்கின்றது. A M C A இன் முதல் பரப்புக்கான தயாரிப்புகள் இப்போது நடக்கின்றன, மேலும் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கின்றன. வடிவமைப்பாளர்கள் இந்த விமானம் இந்திய விமானப்படையின் தற்போதைய தேவைகளுக்கு மட்டும் பொருந்தியதாக இல்லை, எதிர்கால போர்க்காட்சிகளுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதில் முக்கியமாக கவனம் செலுத்தியுள்ளனர். இந்த விமானத்தின் தனிப்பட்ட அம்சம் பல்வேறு ஆபத்துகளால் சூழப்பட்டுள்ள ஒரு மண்டலத்தில் இந்தியாவின் தனித்துவமான பாதுகாப்பு தேவைகளை பிரதிபலிக்கிறது. தரவுகளை செயலாக்கத்தில் மற்றும் ஆயுத அமைப்புகளில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது ஒரு திருப்புமுனையாக இருக்கும். ஆனால் நேரம் தப்பிக்கிறது, மேலும் வளர்ச்சி, சோதனை அல்லது உற்பத்தியில் தாமதங்கள் அதிக புலனியலில் இருந்து பிறப்பிக்கும் முடிவுகளை கொண்டிருக்கின்றன. இந்த விவரத்தின் முக்கியமான பகுதி பல்வேறு நாடுகளுடனான இந்தியாவின் தொடர்புகளில் உள்ள புவியியல் அரசியல் முக்கியத்துவம், குறிப்பாக மாற்றப்படும் கூட்டணிகள் மற்றும் பாதுகாப்பு கூட்டணிகளில் உள்ள ஒழுங்குகள்.
மேற்கு நாடுகளுடன் மற்றும் குறிப்பாக அமெரிக்காவுடன் இந்தியாவின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு அதிகரித்து வருகிறது. ஏனெனில் இந்நாடுகளின் பொதுவான ஆபத்துகளை எதிர்கொள்ளும் முக்கியத்துவத்தை இரு நாடுகளும் உணர்கின்றன. A M C A இன் வெற்றி இந்தியா இந்த கூட்டணிகளை தொழில்நுட்ப பரிமாற்றம், கூட்டு வளர்ச்சி மற்றும் தொடர்ந்த ஆதரவை பெறுவதில் எவ்வாறு வழிகாட்ட முடியும் என்பதில் உள்ளூர் காட்டப்படுகிறது. இதற்கிடையில் தென்கொரியாவின் அரசியல் முயற்சிகள் மற்றும் முக்கிய வீரர்களுடன் வளர்ந்து வரும் தொடர்புகள், குறிப்பாக அமெரிக்காவுடன் பாதுகாப்பு கூட்டாண்மைகள் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை அடிப்படையாகக் கொண்ட பொருள் மூலம் அதை முன்னோக்கி நகர்த்துகிறது. இந்த இரண்டு விமானங்களின் செயல்பாட்டு சூழலும் தொடர்ச்சியாக முன்னேற்றம் பெறும் போர்க்காட்சிகளின் கோட்பாடுகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. குற்றுவாய்ப்பு கண்காணிப்பு, ட்ரோன் மற்றும் மேம்பட்ட ஏவுகணைகள், மிசைல் புதிய நிலைகள், கேம் சேஞ்சர்ஸ் ஆக மாறுகின்றன. பல நவீன போர் விமானங்களின் வடிவமைப்பு கருத்துக்கள் சவால்களை சந்திக்கின்றன. எனவே A M C A இன் வடிவமைப்பு இந்த மாறுதல்களை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். A M C A காற்றுப்போர் தொடர்பான திறன்களுடன் மட்டுமல்லாமல் மண் தாக்குதல், உளவுத்துறை மற்றும் பெரும்பாலான நிர்வாகத்தில் பங்கு பெறும் திறன்களையும் கொண்டிருக்க வேண்டும். மாறாக K F twenty one உயர்தரத்திலான எதிர்பார்ப்புகளுடன் அதன் நம்பிக்கை நிலையை உயர்த்தியுள்ளது. இந்த போட்டி இரு திட்டங்களையும் புதுமைகளை, இனோவேஷன்ஸ் உரியத்தின்றது. A M C A இன் வளர்ச்சி பாதையை பாதிக்கும் முக்கிய காரணி அதன் செலவு விளைவுகள். பாதுகாப்பு நிதிகள் எப்போதும் எல்லை உடையவையாக இருக்கின்றன. மேலும் இந்திய அரசு மதிப்புமிக்க முறைப்படி பண பாதுகாப்பை ஒதுக்க வேண்டும். இப்போது முனைப்பு கொண்டுள்ளது. அது ஒரு போர் விமானத்தை உருவாக்குவது மட்டுமல்ல, அதன் வாழ்நாள் முழுவதும் அதன் பராமரிப்பை மற்றும் நீண்ட காலத்திற்கு வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். செலவு அதிகரிப்புகள் மற்றும் தாமதங்கள் இந்தியாவின் பாதுகாப்பு வாங்குதல்கள், புரோக்யூர்மெண்ட் முறையை பாதிக்கும். இதற்கு பதிலாக K F twenty one சரியான பாதையில் நிற்கின்றது. அதில் தென்கொரிய அரசு பாதுகாப்பு ஒதுக்கீடுகள், அலோகேஷன்ஸ் மற்றும் அடிப்படை அமைப்புகளை ஆதரிப்பதில் மிகச்சிறந்த திடநிலையில் உள்ளது. A M C A இன் விநியோகத்தை முழுமையாக நிறைவேற்றுவதற்கான அதிகம் பணியாற்ற வேண்டும், குறிப்பாக செலவு உணர்திறனுள்ள, காஸ்ட் சென்சிட்டிவ் சூழ்நிலையில். அழகியல், எஸ்தட்டிக் முயற்சிகளும் போர்வெளித்துறையின் உலகில் முக்கியத்துவம் பெறுகின்றன. அங்கு காட்சி, இமேஜ் மற்றும் செயல்திறன் இரண்டும் சமமாக இருக்கும். K F twenty one சிக்கல் மிக்க மற்றும் நுட்பமான வடிவமைப்புடன் வெளிப்படுகிறது. இது போர்க்காட்சிகளில் நவீனத்துவம் மற்றும் மதிப்புமிக்க தரத்தை உயர்த்துகிறது. மாறாக இந்தியாவின் A M C A பாரம்பரிய மற்றும் செயல்பாடுகளை முன்னிலைப்படுத்திய சூழ்நிலையில் உருவாக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தொழில்நுட்ப மேன்மையை வெளிப்படுத்தும் ஒரு சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட விமானம் பொது மனநிலையை மாற்றம் செய்யக்கூடியதாக இருக்கும். மேலும் எதிர்கால பாதுகாப்பு வாங்குதல்களை தூண்டக்கூடும். இல்லையென்றால் அது உள்நாட்டிலும் ஏற்றுமதி சந்தைகளிலும் இழப்புகளுக்கு உள்ளாகலாம். இந்தியா தனது முன்னாள் விமான திட்டங்களிலிருந்து பெற்ற அனுபவத்தை மேம்படுத்த வேண்டும். தாஜசு தேஜாஸ் லைட் காம்பட் ஏர்கிராப்ட் திட்டத்தின் மூலம் பெற்ற பாடங்கள் மிக முக்கியமானவை. மேலும் A M C A இன் வளர்ச்சிக்கு உதவுகின்றன.
திட்டமிடல், ஆம்பிஷன் மற்றும் நித்தியமான ரியலிசம் நிலைகளை பொருத்துவிக்கும் சரியான சமநிலையை அடைவது AMCA எவ்வளவு வேகமாக நிறைவேற்றப்படுவதை குறிப்பதாக இருக்கும். இந்தியா முன்பே சந்தித்துள்ள காலதாமம் மற்றும் தொழில்நுட்ப சவால்களை மீண்டும் சந்திக்க விரும்பவில்லை. இது ஏஎம்சிஏக்கு மட்டும் வேண்டிய not only for இராணுவ நுட்பதிறன்களுக்கு மட்டுமல்ல, நாட்டு நாட்டு கூடுதல் திறன்களை உயர்த்தவும் அவசியம் உள்ளது. AMCA K F twenty one எதிராக போட்டியிடும் போது இதில் நாட்டு பெருமையுடன் உள்ள ஒரு தனித்துவமான உணர்வு பற்றாயில்லை. தோல்வி அல்லது வெற்றியின் விளைவுகள் அதிகாரத்தின் பவர் மரபில் காரிடர்ஸ் மற்றும் பொது மனநிலையை மாற்றும் வகையில் உள்ளன. இந்திய விமானப்படை பழைய விமானங்களை புதிய விமானங்களாக மாற்ற விரும்புகிறது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆபத்துக்களை சந்திக்கக்கூடிய திறன்களை உள்ளடக்கியது மற்றும் AMCA இந்த மாற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எந்தவித தவறு மட்டுமின்றி, இராணுவத்தின் செயல்பாட்டு திறன்களை மட்டுமின்றி, அரசியல் நம்பிக்கைகள் மற்றும் உள்ளூர் திட்டங்களில் சுய நம்பிக்கையை பாதிக்கும். மேலும் இந்தியாவில் ஏரோஸ்பேஸ் ஏரோஸ்பேஸ் சூழல் AMCA இன் வெற்றியிலிருந்து குறிப்பிடத்தகுந்த பலன்களை அடையக்கூடும். உள்ளூர் தொழில்கள், குறிப்பாக சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், சப்ளை சீனில் பங்கு கொள்ள, மேலும் மேம்பட்ட விமான தயாரிப்பில் தேவைப்படும் தொழில்நுட்ப திறன்களில் பங்களிக்க ஆர்வமாக உள்ளன. ஒரு வெற்றிகரமான AMCA வழங்கத் தவறுவது நாட்டின் முழு பாதுகாப்பு உற்பத்தி திட்டத்தை பின்னோக்கி நகர்த்தக்கூடும், மேலும் உள்ளூர் தீர்வுகளில் சந்தேகத்தை உருவாக்கும். சமீப ஆண்டுகளில் சர்வதேச சந்தையில் மேம்பட்ட போர் விமானங்களுக்கான தேவைகள் அதிகரித்துள்ளன. AMCA ஒரு பலத்த மில்லாளர் காம்படிட்டர் ஆக நிறுவினால் அது ஏற்றுமதிக்கு நுழைவுத் தார்கொலைகளை திறக்கலாம், மேலும் இந்தியாவின் நிலையை ஒரு சர்வதேச பாதுகாப்பு உற்பத்தியாளராக உயர்த்தும். இந்த கனவு K F twenty one முன்னேற்றத்துடன், குறிப்பாக பாதுகாப்பு தேவைகளுக்கு தென்கொரியாவை ஒரு தீர்வாக பார்க்கும் நாடுகளுடன் தற்போதையே நிஜமாகியுள்ளது. தற்போது இறுதியான செயலாக்கமில்லை என்றால் AMCA ஒதுக்கப்படும் மற்றும் நிராகரிக்கப்படும். மேலும் அதே களம் கடுமையான போட்டியுடன் இருக்கும், அதற்கான வாய்ப்பு ஒப்பீடு குறைவாக இருக்கும். AMCA இன் முதல் பரப்புக்கான கவனம் தொடர்கிறது, அதற்கான மாபெரும் எதிர்பார்ப்பு சூழல் உள்ளது. இரண்டு நாடுகளும் காலமும் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களும் எதிராக வருகிறார்கள். K F twenty one முன்னேறி சர்வதேச பாராட்டுகளை பெறும்போது தெளிவான அழுத்தங்கள் உருவாகும். இந்த தருணத்தை இந்தியா வெறும் சவாலாக மட்டும் காண வேண்டாம், ஆனால் அதன் சர்வதேச தளத்துக்கு முன்னேற்றம் செய்யும் ஒரு வாய்ப்பாகவும் காண வேண்டும். முடிவில் இந்திய AMCA மற்றும் தென்கொரிய K F twenty one ஆகியவற்றிற்கிடையிலான போட்டி பாதுகாப்பு தொழில்நுட்ப வளர்ச்சியின் முன்னணியில் உள்ளது. அதிக முக்கியத்துவம் உள்ளதால் அதில் வெறும் இராணுவ தேவைகள் மட்டுமின்றி நாட்டு பெருமை, சர்வதேச கூட்டாண்மைகள் மற்றும் எதிர்கால நோக்கங்கள் ஆகியவற்றும் அடங்குகின்றன. ஒவ்வொரு விமானமும் இந்த நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. புதுமை, உற்சாகம் மற்றும் உள்ளூர் திறன்களால் நாடுகள் சர்வதேச இராணுவ வலுவின் சிக்கலான சூழலில் தங்கள் பாதையை அமைக்க முடியும். உலகம் கவனமாக காத்திருக்கும் இந்த தருணத்தில் AMCA இன் முதல் பரப்பின் தாளங்கள் இந்தியா இந்த தருணத்தை பிடிக்க முடியுமா அல்லது அதை தப்பிக்க விடுமா என்பதை காட்டும், அதன் பாதுகாப்பு தரவின் பாதையை நிரந்தரமாக மாற்றும்.